நமக்கு சோதனைகள் ஏற்பட்டால், நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வருகிறது என்பதாக சொன்னால், அந்த கஷ்டத்திற்கு பகரமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். சுப்ஹானல்லாஹ். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மா யுஸீபுல் முஸ்லிம், ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால், ஒரு துன்பம் ஏற்பட்டால், ஒரு சோதனை வந்து விட்டால், அந்த முஸ்லிமுக்கு எந்த அளவுக்கு என்பதாக சொன்னார், குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, அந்த சோதனை, அந்த வியாபாரம் ரீதியாக இருந்தாலும் சரி, வருமான ரீதியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு என்பதாக சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஹத்த ஷௌகதி யுஷாகுஹா, ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முள் குத்தினாலும் அந்த முள்ளுடைய அந்த வலியின் காரணமாக அதற்கு பகரமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கஃபரல்லாஹு பிஹா ஹதாயாஹு, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த முஃமினுடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருகிறது என்பதாக சொன்னா அந்த கஷ்டத்தை குர்ஆன் சொன்ன மாதிரி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ், அல்லாஹ்விடத்தில் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. எனவே கஷ்டம் இருக்கிறது என்பதாக சொன்னா மக்கள்கிட்ட போய் புலம்பாம அல்லாஹ்ட்ட சொல்லி துஆ செஞ்சு, யா அல்லாஹ் கஷ்டமாக இருக்கிறது, சூழ்நிலைகள் சரியில்லை, சரியான வியாபாரம் இல்லை, சரியான யோசனை இல்லை, கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ்ட்ட சொல்லுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிச்சயமாக அந்த கஷ்டத்தை விட்டு உங்களை வெளியேற்றி ஒரு நல்ல வாழ்க்கையை, ஆபதான வாழ்க்கையை, ஒரு பரக்கத்தான வாழ்க்கை அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான் என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. கஷ்டம் வந்தால் பொறுமையோடும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து நம்முடைய கஷ்டங்களை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளை நீக்கி அருள்வானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத்தான, ஆஃபியத்தான, சலாமத்தான, ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்து அருள்வானாக. ஆமீன்.